வணக்கம் Sri Divine TV நேயர்களே. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. எதுக்கு அப்படிங்கிறீங்களா? இப்போ சொல்லக்கூடிய விஷயத்துக்காக தான். எப்போவுமே எந்த ஒரு விஷயமும் சந்தோஷம் மகிழ்ச்சியாக ஆரம்பிக்குங்கிறது என்னோட கருத்து. ஓகே, என்ன விஷயம் இப்போ பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்களா, ராகு கேது பெயர்ச்சி பிஸ்னஸ் யாகத்தை பற்றி பேச போகிறோம். என்ன அது பிஸ்னஸ் யாகமா அப்படின்னு நினைப்பீங்க. இங்கே தான் ஒரு சூட்சமும் இருக்குது. நிறைய பேர் அந்த பிஸ்னஸ் யாகத்தை பற்றின கேள்வி கேட்டிருந்தீங்க. அதில் ஒரு சில பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு, சார் நீங்கள் அதில் கலந்துக்கிறவங்களுக்கு மட்டும்தான் டிப்ஸு சொல்லுவீங்களா, எங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு ஒரு கேட்டீங்க. எனக்கு அப்புறம் தான் தோணுச்சு ஒரு முக்கியமான விஷயம். நான் வந்து இந்த யாகமே முழுக்க முழுக்க அனைத்து பிஸ்னஸ் மேனும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இரநூத்தி முப்பத்தஞ்சு பேர் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு யாகம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஆனால் அவங்க எதிர்பார்க்கறது என்னென்னா, பிஸ்னஸ்க்கான ஒரு விஷயம் எங்களுக்கு டிப்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க. கண்டிப்பாக உங்களோட கேள்விக்கு எப்போவுமே நான் பதில் கொடுக்க தயாராக இருப்பேன். சரி, அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான், அதாவது உங்களோட தொழிலில் வெற்றி பெறத்துக்கான வழிமுறைகள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி, ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம். இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன். இதுக்கு உங்களோட லக்னம் தேவை. கட்டாயம் உங்களுக்கு என்ன லக்னம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எப்படி உங்கள் நட்சத்திரம் உங்களுக்கு தெரியுதோ, எப்படி உங்கள் ராசி உங்களுக்கு தெரியுதோ, அதே போல் உங்கள் லக்னம் தெரிஞ்சால் இந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சீங்களா வெற்றி பெறலாம். பொறுமையாக பாருங்கள், கண்டிப்பாக அதில் சொல்லக்கூடிய விஷயங்களை கேளுங்க, கட்டாயம் நன்மைகள் நடக்கும். சரி, கன்னிகா லக்னம். கன்னிகா லக்னக்காரங்க என்ன சிறப்பாக செய்யணும்னு பார்த்தீங்களா, புதன்கிழமை விஷ்ணு பகவானோட கோயிலுக்கு போயிடுங்க, இல்லைன்னா பெருமாள் கோயிலுக்கு கூட போயிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அங்கே சென்று என்ன பண்ணால் விஷ்ணு பகவானை இருபத்தி மூணு முறை வலம் வரணும். எவ்வளோ முறை? இருபத்தி மூணு முறை வலம் வரணும். வலம் வந்துட்டு முப்பத்தி ரெண்டு விளக்கு போடணும். என்ன விளக்குன்னா நெய் விளக்கு தான் போட்டாகணும். முப்பத்தி ரெண்டு நெய் விளக்கு போடுங்க. முப்பத்தி ரெண்டு நெய் விளக்கு போட்டு அங்கே நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்களா, ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த விஷயம் நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. இனிப்பும் தானமாக கொடுக்கலாம். ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்களா பாசி பருப்பு பாயசம் செய்யணும். இங்கே தான் ரொம்ப முக்கியம். பாசி பருப்பு பாயசம் செய்யலாம். இல்லைன்னா பாசி பருப்பு அதிகம் போட்டால் சர்க்கரை பொங்கல் செஞ்சு கொடுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பாசி பருப்பு ஆட் பண்ண சர்க்கரை பொங்கல் செஞ்சு தானமாக கொடுத்தா உங்கள் தொழில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி, ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம் கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. என்ன நேயர்களே, உங்கள் தொழிலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம், ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி கிடைச்சிதா? நீங்கள் கேட்ட கேள்வி யாகத்துக்கு கலந்துக்க முடியலன்னா கூட இந்த விஷயம் நான் தரேன். அப்போ யாகத்தில் கலந்துக்கிட்டால் என்னென்ன விஷயம் தருவேன்னு நீங்களே யூகிச்சுக்கோங்க. இதுதான் சிவசக்தி மெயினான ஜோதிடத்தோட ஒரு நம்பர் ஒன் ஒரு விஷயம் இதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்டிங்களா அது உங்களுக்கு கிடைக்கும். தயவு செஞ்சு உங்கள் கேள்விகளை கேளுங்க. உங்க நீங்கள் கேட்குற கேள்விக்கான பதில் நான் நிஜமாக தரேன். அது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கிறதுல ஐயமே வேண்டாம். மீண்டும் ஒரு நல்ல நாளில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.